அன்புள்ளவங்களுக்கு வணக்கங்கள். இனாம் ஒழிப்பு சட்டம், அதற்கு தாங்கள் தந்த ஆதரவுக்கு நன்றிகள். குறிப்பான விஷயத்தை சொல்லிடுறேன். Revenue and rule of law, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கிரண்டாம் இருக்குது. ரெவென்யூ அது அந்த சமகாலத்தில் இருக்க ரூல் ஆஃப் லா, இது முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது, இனாம் நிலமோ அல்லது ஒரு ட்ரஸ்ட் நிலமோ அல்லது ஒரு சொசைட்டி நிலமோ அல்லது மசூதி நிலமோ அல்லது சர்ச்சு நிலமோ அல்லது இந்துக்களின் வழிபாட்டு தலங்களோ அல்லது ஜெயின், சமணம், புத்தம் யாரோட வழிபாட்டு இருந்தாலும் சரி, அல்லது கடவுள் மறுப்பாளர்கள் நடத்தக்கூடிய அறக்கட்டளைகளாக இருந்தாலும் சரி, அங்கு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது அந்த சமகாலத்தில் ஒரு அரசு இருக்கும். அந்த அரசுக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுன்னு மத்திய அரசுலேயும் மாநில அரசு இந்தியாவில் இருக்குது. அந்த ரெவென்யூ அந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க, அதுதான் உயிரான வார்த்தை. அந்த ரெவென்யூக்கு ஒரு ரூல் ஆஃப் லா இருக்கும். ரூல் ஆஃப் லான்னா என்னென்னா, நம்ம அந்த எந்த நோக்கத்துக்காக நம்ம அந்த இனாம் வாங்கினோமோ அல்லது அந்த வழிபாட்டு தலத்தை நம்ம கட்டி முன்னோர்கள் கட்டி கொடுத்தாங்களோ அல்லது அந்த ட்ரஸ்ட்டுகளை உருவாக்குனாங்களோ சொசைட்டிகளை உருவாக்குனாங்களோ அல்லது இந்த இப்போ அண்ணா அறிவாலயம் போன்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு அரசியல் கட்சிகளுக்கு யார் என்ன நோக்கத்துக்காக பங்களித்தார்களோ அந்த நோக்கத்தை ஸ்பிரிட், ஆப்ஜெக்ட், விஷனை செய்யும் வரைக்கும் இபிஜஸ் இமிரிபடி. நம் பக்கம் நியாயம் இருந்தால் நமக்குத்தான் அதில் உரிமை, அதுதான் நீதி. அது இன்டர்நேஷ்னல் லா. இந்தியாவின் கான்ஸ்டியூஷன் ஃப்ரேமர்ஸ்க்கு நன்றி சொல்ல வேண்டிய ஆன்மாவின் உயிர் அது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் ஆன்மா அது. அந்த ரெவின்யூ அந்த வார்த்தையை பிடிச்சிக்கங்க. அந்த சமகாலத்தில் இருக்க, இப்போ சமகாலத்தில் ஒரு சட்டம் இருக்கும், அது புதுசாக புது வடிவம் இருக்கும், அதை பேஸ் பண்ணி ஜிஓ இருக்கும், அதை பேஸ் பண்ணி சர்க்குலர் இருக்கும். அந்த நம்ம ரெவின்யூ ரெக்கார்டில் நம்ம பேரை ஏற்றணும். அது இனாம் ஒழிப்பு இருந்தாலும் சரி, வழிபாட்டு தலங்கள் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அறக்கட்டளைகள், ட்ரஸ்ட்டு, சொசைட்டி, சங்கங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ரெவின்யூ நம்ம நாட்டில் ரெவின்யூ ரெக்கார்டில் அதை ஏற்றணும். அடுத்து அந்த ரூல் ஆஃப் லா, நம்ம நாட்டோட ரூல் ஆஃப் லா என்னன்னு இப்போ நம்ம அப்டேட்டாக எக்ஸ்பர்ட்ஸ், இப்போ சமகாலத்தில் இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள்ட்ட கேட்கணும். மூணாவது, ரெகுலரைசேஷன் அப்படின்றது, சாலம்னைசேஷன் அப்படின்றதும் ஒரு சட்ட ரீதியான கலைச்சொல். இதையும் சட்டம் பயின்ற வழக்கறிஞர்களிடம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னொன்று, once encroach is always encroach. அதே போல் எதை நேரடியாக நம்ம செய்யக்கூடாதோ சட்டவிரோதமாக, அதை மறைமுகமாகவும் செய்யக்கூடாது. What I cannot do directly against law, that should not be indirectly done also. இது வந்து கடமை. உரிமைனா எப்போ பேசணும்னா, நான் கடமையை செஞ்சுட்டு I am not done anything illegally regarding this subject matter, then I have the right.
Ibi jus ibi remedy. அப்போ தான் நான் என் கடமையை செஞ்சுட்டேன்னா அதோட ரைட் இருக்கலாம். எது கடமை? ரெவென்யூ ரெக்கார்டில் நான் ஏற்றுறது கடமை. அந்த ரெவென்யூவில் ரூல் ஆஃப் லாவில் யார் அரசு இருக்கோ, இந்தியாவில் வந்து மத்திய அரசு, மாநில அரசுன்னு இருக்குல்ல, இந்த அரசுக்கு இந்த வருவாய்த்துறைக்கும் நாம் நம்ம செலுத்த வேண்டிய ரெமுனரேஷன் இருக்கும்ல, ரெமுனரேஷன் தமிழில் அந்த பணம் சார்ந்த ஒரு மதிப்பீடான அரசுக்கு செலுத்த வேண்டிய கடமை அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கு அல்லது நம்ம எது நடத்தினாலும் அது வந்து ரூல் ஆஃப் லா தான். ஒரு எல்லா நாட்டிலையும் ஒரு சட்டத்தின் ஆட்சி நடக்குது. அந்த சட்டத்தின் ஆட்சியில் அந்த சட்டம் என்ன சொல்லுதோ அந்த வரையறைக்குள்ளே நம்ம ரெவென்யூ ரெக்கார்டையும் நம்மளோட அந்த இனாம் ஒழிப்பு உள்ளிட்ட சங்கங்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாத்தையுமே அந்த ரூல் ஆஃப் லாக்குள்ளே நம்ம போய் வாங்குவது தான். நான்கு தூண்கள் இந்தியாவில் நான்கு தூண்களும் எதுக்கு இருக்குன்னா, நீதிமன்றங்கள், மத்திய இது பாராளுமன்றம், சட்டசபை, அல்ல அரசு அலுவலர்கள் அல்லது ஊடகங்கள் எதுக்கு இருக்குன்னா, நம்ம இந்த கடமையை செய்துவிட்டு சட்ட ரீதியாக நான் என் கடமையை செஞ்சுட்டேன், ரெவென்யூலையும் ரூல் ஆஃப் லாவையும் புரிஞ்சுக்கிட்டேன். What should not be done illegally, that should not be done indirectly. What should not be done indirectly, that should not be done in indirectly law legally. அதை புரிஞ்சுக்கணும்னு அது கடமை. அந்த கடமை இருந்துச்சுன்னா இபி ஜஸ் இபி ரெமெடி. இனாம் ஒழிப்பு சம்மந்தமாக எனக்கு எதிர்பாராமலேயே ஆதரவளித்த அன்பு உள்ளவங்களுக்கு நன்றிகள். Feel ease, that's health, go wet and rule your own unique peculiar arena. Thank you.